காவேரி பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்காங்க. விஜயும் சொல்ல வராரு, ஆனால் சொல்லவே விடவே இல்லை. காவேரியோட அம்மா அப்படியே தடுக்கிறாங்க. எதுக்காக நீங்கள் பேசுகிறீங்க? நீங்கள் பேசவே கூடாது. என் பொண்ணோட வாழ்க்கையை எதுக்காக நீங்கள் அழிச்சிங்க? ஒரு பச்சை பொண்ணோட ஆப்ரேஷனுக்கு பணம் கேட்டால் அதுக்காக மானத்தை அடமானமாக கேட்பீங்களா? உங்கள் பணக்கார புத்தியை காமிச்சிட்டீங்க, என் பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா பயங்கரமாக அப்படியே கத்துறாங்க. கையெடுத்து கும்பிடுறாரு. தயவு செய்து நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய், நீங்கள் பேசவே கூடாது, தயவு செய்து நீங்கள் பேசாதீங்க, எனக்கு பயங்கரமாக கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து மாற்றி மாற்றி கத்திக்கிட்டே இருக்காங்க. உடனே தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நடந்த எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அங்கே இருக்க எல்லாருமே அப்படி ஷாக் ஆகுறாங்க. என்னது, உங்களுக்கு நடந்த எல்லாமே தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு அக்ரிமெண்ட்டு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க, அது எல்லாமே ஒன்றுமே இல்லை, அவன் அந்த அக்ரிமெண்ட்டையும் மறந்துட்டான் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? இவங்க ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்து வாழ்ந்தாங்கன்றத அவர் பேசுனதுலேயே தெரிஞ்சிடுச்சு. இப்போ தான் பேசினாரு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அக்ரிமெண்ட் முடிஞ்சிச்சு, உங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் அவர் தான் சொன்னாரே. ஓ, அப்போது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சும் என் பொண்ணோட வாழ்க்கையை எல்லாரும் சேர்ந்து அழிச்சிட்டிங்களா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. அதை கேட்டோடனே உடனே ராகினி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இங்கே இருக்கவங்கெல்லாம் யாரும் வாழ்க்கையை அழிக்கலை, நீங்கள் தான் அழிச்சிருக்கீங்க. ஒரு வருஷம் வாழணும்னு சொல்லிட்டு கான்ட்ராக்ட் போட்டது உங்கள் பொண்ணு, எங்கள் விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமாக சந்தோஷமாக அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பசுபதி வராரு. வந்தவொடனே எல்லாருமே பார்க்குறாங்க. வந்தவொடனே அப்படி நிற்கிறாரு. என்ன எல்லாமே சூப்பராக இருக்கே பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், நீ எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் கேட்குறாரு. அடிக்கவும் போகிறாரு. நான் தான் வர சொன்னேன், நான் வந்துட்டு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். எவ்வளோ அசிங்கப்படுத்துகிறான் அந்த காவேரி, என்னென்ன பண்ணான்னு நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கல்ல. நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னான், அவள் தான் இந்த வீட்டோட மகாராணின்னு சொன்னான். இப்போது என்ன நடந்திருக்கு? இப்போ என் கழுத்தில் அஜய் கட்டின தாலி தான் பர்மனண்ட் தாலி, அவ கழுத்தில் இருக்கிறது கான்ட்ராக்ட் தாலி. இதெல்லாம் நாங்கள் எதான் எங்களோட டைம் இது, அதனால் நாங்கள் இப்போ தான் பேசணும், இந்த டைமை விட்டால் எங்களால் பேசவே முடியாது அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா பண்ணிகிட்டு இருக்க நீ, இந்த நேரத்தில் உங்கள் அப்பாவை எதுக்கு வர வச்ச அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட பாட்டி திட்டுறாங்க. எங்கள் அப்பா கண்டிப்பாக இங்கே வரணும், வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பரசும் கூட இருக்காரு. ஆமாம் விஜய், கரெக்டு தான், இவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், அவங்க ஒன்றும் நல்லவங்களாம் கிடையாது. பொண்ணை என்ன பண்ணி வச்சுருக்காங்க பாரு, ஒரு வருஷம் கான்ட்ராக்டுக்கு கல்யாணம் பண்ணி விட்டுருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அது மூலயமா வர பணத்தை வச்சு வாழலாம் தான். பணம்னா சும்மா இல்லை, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உட்காஞ்சி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பணக்கார பிள்ளைய வளைச்சி போட சொல்லி கொடுத்துருக்காங்க. குடும்பமாக அது காரி முஞ்ச குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே குமரனுக்கு கோவம் வருது.
போட்டு அப்படியே அடி என்ன அடிக்கிறாரு. போட்டு யாரடா பேசுகிற, எங்கள் குடும்பத்தை எதுக்குடா தப்பாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை போட்டு அடிக்கிறாரு. எல்லாருமே தடுக்கிறாங்க. தடுத்துட்ட உடனே அப்படியே கோவம் வருது அப்படியே கங்காக்கு. உங்கள் தோள்பட்டை தொங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை பார்த்து சொல்கிறாங்க. யாரடி யாரோட தோள்பட்டை தொங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அப்படியே போட்டு கங்காவை போட்டு அடிக்கிறாங்க. கங்கா ராகினியை போட்டு அடிக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அப்படியே தடுக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. பிரிச்சுட்டு இங்கே பாருங்க, இனிமே உங்கள் கூட என் பொண்ணு வாழாது, தயவு செய்து நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இல்லை நான் சொல்கிறத கொஞ்சமாவது கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறார். நீங்கள் எதுக்கு விஜய் பேசுகிறீங்க, நீ பேசவே கூடாது, அந்த பொண்ணுலாம் உனக்கு வேணாம் அப்படின்னு அன்பரசு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, உங்கள் தொல்லை தாங்க முடியாமல் தான் நான் வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்கேன், நீங்கள் எதுக்கு தேவையில்லாத என்னோட வாழ்க்கையில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் கோவமாக பேசுகிறாரு. விஜய் நாமெல்லாம் சும்மா கோவமாக இருக்கோம், ஆனால் எப்போ வேணாலும் நம்ம பேசிக்கலாம், ஆனால் அவங்களாம் வெளியே ஆள், புரியுதா அப்படின்னு அன்பரசு சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து ஒரு வழியாக அப்படியே காவேரி வீட்டுக்கு அனுப்புகிற மாதிரி எல்லாருமே பேசுகிறாங்க. அதை கேட்டோன்னே சாரதாக்கு கோவமாக வருது. இங்கே பாரு, இனிமேல் நீங்கள் இருக்க வேண்டாம், வா, இப்படியாப்பட்டவனோட நீ வந்து வாழறதுக்கு நீ ஏன் கூட ஏன் பொண்ணாவே நீ இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் அப்படியே கையை பிடிச்சி அப்படியே அப்படியே இழுக்கிறாரு காவேரி. அப்போ கூட இழுக்கவே முடியல. அவங்க அம்மா கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது அப்படியே தேம்பி தேம்பி அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க. ஆனால் பசுபதி, அன்பரசு எல்லாருமே அப்படியே சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. அப்பா நம்ம வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சுது, ஒரு வழியாக காவேரி விஜய் ரெண்டு பேரும் பிரிச்சாச்சு, இனிமேல் என் பொண்ணு ராகினி சந்தோஷமாக வாழ போறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ராகினிலாம் அப்படியே நக்கலாக பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் மட்டும் தாங்க முடியாமல் அந்த இடத்துலயே நின்று ஃபீல் பண்ணி அப்படியே கத்துறாரு, அழறாரு, பயங்கரமாக அழறாரு. ஆனால் தாத்தா இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. இப்படி விஜயோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அங்கே வந்து காவேரி அப்படியே கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இழுக்கிறாங்க. இந்த பக்கம் விஜய் போகிறாரு. அப்படியே காவேரியை கூப்பிடலான்னு அன்பரசு எல்லாருமே விஜயை பிடிச்சி அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படியே விஜயும் போகிறாரு. எதுவுமே பேசவே இல்லை. பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ரூம்குள்ளே போயிட்டாரு. தாத்தா எல்லாருமே சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, தேவையில்லாத என் பேரனோட வாழ்க்கையில தலையிடாதீங்க.